வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். நுவரெலியாவில் மண்சரிவு அபாயம், பலர் வெளியேற்றம். காலையில் துப்பாக்கிச்சூடு, மூவர் பலி. நாட்டில் பொது போக்குவரத்தை மேலும் திறம்பட செய்ய 1000 புதிய பஸ்கள். சுதந்திர தின விழாவை பொதுமக்கள் பார்வையிட அனுமதி. மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிக்கு அமைய ஊழல்வாதிகளை சட்டத்தின் முன் முன்னிலைப்படுத்துவோம், வசந்த சமரசிங்க உறுதி. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் மனிதாபிமானத்தை பிரதானமாக கொண்டு முன்னெடுக்கப்பட வேண்டிய திட்டமாகும், பிரதமர் கருத்து. கருப்பு ஜனவரியை முன்னிட்டு மட்டக்களப்பில் தீப்பந்த போராட்டம். இந்த நாட்டை வெற்றி கொள்ள நாங்கள் என்றும் உங்களோடு இருக்கின்றோம், அமைச்சர் சுனில் கந்தினெத்தி கருத்து. காற்றின் தரம் குறைவால் பனிமூட்டம், தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தகவல். நுவரெலியா பிரதேச செயலக பிரிவுக்கு உட்பட்ட ஹைபோரட்ஸ் பிரிவில் மண் சரிவு அபாயம் காரணமாக பலர் பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். அதன்படி 6 குடும்பங்களைச் சேர்ந்த 36 பேர் ஹைபோரட்ஸ் பாடசாலையில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். இந்த குழுவினருக்கு தேவையான சமைத்த உணவு தேசிய அனர்த்த நிவாரண சேவைகள் நிலையத்தின் மூலம் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக நுவரெலியா மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் நுவரெலியாவின் கந்தப்புல தாழ்வான பகுதிகளில் பயிர்ச்செய்கள் நீரில் மூழ்கி முற்றிலுமாக அழிந்துள்ளன. கந்தப்புல பகுதியில் பெய்து வருகின்ற கனமழை காரணமாக நுவரெலியாவில் உள்ள போம்பூர நீர்வீழ்ச்சியில் பாய்கின்ற கால்வாய்கள் நிரம்பி வழிந்து தங்கள் பயிர்ச்செய்களை முற்றிலுமாக மூழ்கடித்துள்ளதாக விவசாயிகள் தெரிவித்தனர். கால்வாய் பெருக்கெடுத்ததால் நுவரெலியாவின் கந்தப்புல கல்பாலம் பகுதி முற்றிலுமாக நீரில் மூழ்கியுள்ளதால் நுவரெலியா ராகல பிரதான வீதியின் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நிலவும் மழையுடனான வானிலை காரணமாக ஹங்குரன்கெத்த பிரதேச பிரிவுக்கு உட்பட்ட ட்ரிகில்ஹஸ்கட, கேவாஹொட்ட, கோனப்பிட்டிய, மேரிஹோல்ட் பகுதியில் மண் சரிவில் வீடு மற்றும் வாகனங்கள் பல சேதமடைந்துள்ளன. நேற்று முன்தினம் முதல் பெய்து வருகின்ற கனமழை காரணமாக இந்த நிலச்சரிவு ஏற்பட்டது. வீடுகளுக்குள்ளும் பாரியளவில் மண் நிரம்பியுள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் கூறுகின்றன. காலி கினிதும பனங்கல பிரதேசத்தில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் 3 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் T56 ரக துப்பாக்கியை பயன்படுத்தி மேற்படி துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் குறித்த மூவரும் மதுபானம் அருந்திக் கொண்டிருந்ததாக கூறப்படுகின்றது. உயிரிழந்தவர்களில் இருவர் 29 மற்றும் 54 வயதுடையவர்கள் என்பதோடு மற்றவரின் வயது உறுதிப்படுத்தப்படவில்லை. சம்பவம் தொடர்பான விரிவான விசாரணைகளை கினிதும போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.
77வது சுதந்திர தின விழாவை பொதுமக்கள் பார்வையிடுவதற்கு அனுமதி வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் உள்ளூராட்சி அமைச்சர் டாக்டர் AHM Abeyratne தெரிவித்தார். இதனை பொதுமக்கள் நேரில் கண்டுகளிக்க அதிக வாய்ப்புகளை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் தெரிவித்தார். யாருக்காக சுதந்திர தின விழா நடத்தப்பட்டது என்ற கேள்வி எழுந்தது. இம்முறை அதிக மக்கள் பங்களிப்புடன் மக்கள் சுதந்திர தின விழாவாக கொண்டாட அரசு முடிவு செய்துள்ளது என்றும் அவர் கூறினார். இதேவேளை இந்த ஆண்டு 77வது சுதந்திர தின கொண்டாட்டங்களுக்கான செலவு 87 மில்லியன் ரூபாவாக இருக்கும் என்று பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் உள்ளக வட்டாரங்கள் கூறுகின்றன. சுதந்திர தின விழாவில் கலந்து கொள்ளும் விருந்தினர்கள் மற்றும் பிற குழுக்களுக்காக கட்டப்படுகின்ற குடிசைகளை அரசு தொழிற்சாலையிலிருந்து பெறுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மேலும் இதற்கு 37 மில்லியன் ரூபாய் செலவாகும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் கிடங்குகளிலிருந்து இரும்பு குழாய்கள் மற்றும் பிற உபகரணங்கள் குடிசைகள் கட்டுமானத்திற்கு பயன்படுத்தப்படும் என்று கூறப்படுகின்றது. கடந்த ஆண்டு நடைபெற்ற சுதந்திர தின கொண்டாட்டங்களுக்கு 200 மில்லியன் செலவாகும் என்று மதிப்பிடப்பட்டது. இந்த ஆண்டு சுதந்திர தின கொண்டாட்டத்திற்கு அழைக்கப்பட்ட விருந்தினர்களின் எண்ணிக்கையும் குறைவாக உள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த ஆண்டு சுதந்திர தின கொண்டாட்டங்களுக்காக நிறுத்தப்பட்டுள்ள ராணுவ வீரர்களின் எண்ணிக்கை 50% குறைக்கப்பட்டுள்ளதாகவும் விமான கண்காட்சி இருக்காது என்றும் அமைச்சக வட்டாரங்கள் கூறுகின்றன. எதிர்காலத்தில் நவீன வசதிகளுடனான 1000 புதிய பஸ்களை இணைப்பதனூடாக பொது போக்குவரத்தை வலுப்படுத்த தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதியமைச்சர் டாக்டர் பிரசன்ன குணசேன தெரிவித்தார். புறக்கோட்டை மத்திய பஸ் வளாகத்தில் நடைபெற்ற விசேட கண்காணிப்பு விஜயத்தின் போது பிரதியமைச்சர் இதனை சுட்டிக்காட்டினார். இலங்கை போக்குவரத்து சபையில் தற்போதுள்ள 5800 பஸ்களில் 4500 பஸ்களை மாத்திரமே பாதைகளில் போக்குவரத்திற்காக பயன்படுத்த முடியும் என்றும் பயணிகளுக்கு சிறந்த சேவை வழங்க 7400 பஸ்கள் அவசியம் என்றும் புறக்கோட்டை மத்திய பஸ் வளாகத்தில் நடைபெற்ற விசேட ஆய்வின் போது அமைச்சர் மேலும் தெரிவித்தார். இதேவேளை இலங்கை போக்குவரத்து சபையில் தற்போது நிலவுகின்ற சாரதிகள் மற்றும் நடத்துனர்கள் பற்றாக்குறைக்கு அவசர தீர்வுகள் வழங்கப்படும் என்று நெடுஞ்சாலைகள் பிரதியமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்தார். அடுத்த கட்டமாக சாரதிகள் மற்றும் நடத்துனர்கள் ஆட்சேர்ப்பு செய்யப்பட உள்ளதாகவும் எதிர்வரும் பிப்ரவரி மாதத்திற்குள் இந்த ஆட்சேர்ப்பு நடவடிக்கை இடம்பெறும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டார். அரச நிதியை மோசடி செய்தவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கும் போது அதனை அரசியல் பழிவாங்கல் என்று குறிப்பிட்டுக் கொண்டு ஊழல்வாதிகள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள முயற்சிக்கின்றார்கள். மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிக்கு அமைய ஊழல்வாதிகளை சட்டத்தின் முன் முன்னிலைப்படுத்துவோம் என்று வர்த்தகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். அனுராதபுரம் பகுதியில் நடைபெற்ற நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டார்.
கடந்த காலங்களில் அரச நிதியை மோசடி செய்து அரசு அதிகாரத்தில் தப்பித்துக் கொண்டவர்கள் தற்போது கலக்கமடைந்துள்ளார்கள். ஊழல் மோசடியாளர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும் போது அரசியல் பழிவாங்கல் என்று குறிப்பிட்டுக் கொண்டு ஊழல்வாதிகள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள முயற்சிக்கின்றார்கள். மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிக்கு அமைய ஊழல்வாதிகளை சட்டத்தின் முன் முன்னிலைப்படுத்துவோம். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அரசு உத்தியோக இல்லம் வழங்கப்பட வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனை ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் 30,000க்கும் அதிகமான சதுர அடி பரப்பிலான வீடு வழங்கப்பட வேண்டும் என்று எந்த சட்டத்திலும் குறிப்பிடப்படவில்லை. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு 3 மகன்கள் உள்ளார்கள். மூத்த மகனான நாமல் ராஜபக்சவின் சொத்து மதிப்பு எவ்வளவு? இளைய மகன் பல கோடி ரூபாய் நிதி மோசடி செய்து கடந்த வாரம் கைது செய்யப்பட்டார். மஹிந்த ராஜபக்சவை அவர்களின் பிள்ளைகளால் பார்த்துக் கொள்ள முடியாவிடின் அவருக்கு வீடு வழங்குவது ஒன்றும் பிரச்சினைக்குரிய விடயமல்ல என்றும் தெரிவித்தார். தற்போதைய அரசாங்கம் ஆரம்பித்திருக்கும் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் மனிதாபிமானத்தை முதன்மையாக கொண்டு மேற்கொள்ளப்பட வேண்டிய ஒரு திட்டம் என்று பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். நாராயண்பட்டியில் அமைந்துள்ள மாவட்ட செயலாளர் காரியாலயத்தில் இடம்பெற்ற கொழும்பு மாவட்ட இணைப்புக்குழு கூட்டத்தில் பேசுகையில் அவர் இதனை தெரிவித்தார். மக்கள் நீண்ட காலமாக முகம் கொடுத்த பிரச்சினைகள் காரணமாக எதிர்பார்த்த மாற்றத்திற்காக கடந்த தேர்தலின் போது அவர்கள் வாக்குகளை பயன்படுத்தினர். மக்கள் எதிர்பார்த்த மாற்றத்திற்காக நடவடிக்கைகளை மேற்கொள்ள அரசாங்கம் என்ற வகையில் எங்களுக்கு பொறுப்பு இருக்கின்றது. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் என்பது சுற்றுச்சூழலை சுத்தம் செய்தல் சட்டத்தை நடைமுறைப்படுத்தல் அல்லது கொள்கைகளை செயற்படுத்துவது மட்டுமல்ல, நடத்தை மற்றும் மனிதாபிமான செயற்பாடுகளில் நற்பண்புகளை ஏற்படுத்த வேண்டும். கிளீன் ஸ்ரீலங்கா ஊடாக எதிர்பார்க்கப்படுவது அனைத்து பிரிவுகளிலும் மறுசீரமைப்பினை ஏற்படுத்தலாகும். அதற்காக மக்களிடையில் உரையாடல்கள் ஏற்பட வேண்டும். நீங்கள் இருக்கும் இடத்தில் நீங்கள் ஏற்படுத்த வேண்டிய மாற்றம் என்ன என்பது பற்றி நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். மக்களுக்கு தரமான சேவையை உணர்வுபூர்வமாக வழங்குங்கள். சேவைகள் பற்றி மக்கள் திருப்தியடைவதே முக்கியமானது. இது சுற்று நிரூபங்களை வெளியிட்டு செயற்படுத்த வேண்டிய ஒன்று அல்ல என்று பிரதமர் தெரிவித்தார். ஜனாதிபதி மாற்றத்தை ஏற்படுத்திய விதம் வெற்றி பெற்றதைப் போன்று இந்த நாட்டை வெற்றி கொள்ள நாங்கள் என்றும் உங்களோடு இருக்கின்றோம் என அமைச்சர் சுனில் கந்துநெத்தி தெரிவித்துள்ளார். புதிய அரசாங்கத்தினால் கிழக்கு மாகாணத்தில் தொழில் முயலுநர்களை தேசிய பொருளாதாரத்திற்கு வழங்கும் நிகழ்ச்சி திட்டத்தின் கிழக்கு மாகாணத்திற்கான ஆரம்ப நிகழ்வு நேற்று மட்டக்களப்பில் இடம்பெற்றது. இதன்போது அங்கு கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். புதிய அரசாங்கத்திற்கும் ஜனாதிபதிக்கும் மக்கள் 3-2 ஆணை வழங்கியது இந்த நாட்டில் மாற்றத்தை கொண்டு வருவதற்காகவே. நாட்டிலுள்ள மக்களின் எதிர்பார்ப்புக்கேற்ப இந்த நாட்டை இன மத மொழி பேதமின்றி கட்டியெழுப்புவதே எமது நோக்கம். எமது அமைச்சினூடாக அனைத்து ஏற்பாடுகளையும் ஒன்றிணைத்து விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் வேண்டிய முதலீட்டு உதவிகளை வழங்கி அவர்களை வலுப்படுத்துவதுடன் அரச ஊழியர்களும் தற்போது கடனில்தான் இருக்கின்றார்கள், அவர்களையும் மீட்க வேண்டியுள்ளது. நீங்கள் எதிர்நோக்கும் அனைத்து பிரச்சினைகளுக்கும் தீர்வு காண்பதே எமது அரசாங்கத்தின் நோக்கமாகும். விவசாயிகளுக்கு அதிகளவு பிரச்சினைகள் இருக்கின்றன. கஷ்டப்பட்டு விவசாயத்தில் ஈடுபடும் விவசாயிகளுக்கு நிரந்தர நெல் நிர்ணய விலை இல்லை. அவர்களுக்கு ஏற்றுமதியில் பிரச்சினை உள்ளது. அதனால் அவர்களது சொந்த இடத்திலேயே வர்த்தக கிராமங்களை உருவாக்க உள்ளோம். ஜனாதிபதி மாற்றத்தை ஏற்படுத்திய விதத்தை போன்று வெற்றி பெற்றதை போன்று வியாபாரத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த நாட்டை வெற்றி கொள்ள நாங்கள் என்றும் உங்களோடு இருக்கின்றோம் என்று தெரிவித்தார்.
தமிழ் தேசிய இனத்தின் தலைவர்களை ஒன்றிணைத்த ஒரு போராளி Mavai Senathirajah என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். மாவை சேனாதிராஜாவின் பூதவுடலுக்கு அஞ்சலி செலுத்திய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
Mavai Senathirajah அவர்களுடைய இழப்பென்பது தமிழரசு கட்சிக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் தேசிய இனத்துக்குமான ஒரு இழப்பு. தேசிய இனத்தினுடைய தலைவர்களை ஒன்றிணைத்த ஒரு போராளி, மக்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையிலே பல தியாகங்களை அர்ப்பணிப்புகளை செய்த ஒருவர். எங்களுடைய கட்சியை கட்டி வளர்ப்பது அந்யோன்யமாக அரவணைத்து சென்ற ஒருவர். ஆகவே அவருடைய இழப்பு கட்சிக்கு பாரிய இழப்பாக இருக்கும், பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையிலே கட்சி, தமிழரசு கட்சி சார்ந்தவர்கள் எல்லா வேறுபாடுகளையும் மறந்து அவருடைய நினைவாக அவருடைய பெயரால் உளவுகள் பிரிவுகளை மறந்து ஒற்றுமையாக முன் செல்ல வேண்டும். கட்சியை வளர்த்து மீண்டும் அந்த நிலை கொண்டு வருவதற்கு அவருடைய பெயராலே நிறைவேற வேண்டும் என்றும், ஒரு நல்ல ஆத்மா, எங்களுடைய வஞ்சகம் இல்லாத உள்ளத்தை கொண்டவர், அவருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன்.
திருகோணமலை கடற்கரையில் குளித்துக் கொண்டிருந்த போது நீரில் மூழ்கிய நால்வரில் மூவர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளதுடன் காணாமல் போயுள்ள ஒருவரை தேடும் பணி முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. குறித்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. காப்பாற்றப்பட்ட இளைஞர்கள் மூவரும் திருகோணமலை துறைமுக போலீசாரால் அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். திருகோணமலை சீனாகுடா பகுதியைச் சேர்ந்த 4 நண்பர்கள் திருகோணமலை கடற்கரையில் குளித்துக் கொண்டிருந்த போது கடல் அலையில் சிக்குண்டு நீரில் மூழ்கியுள்ளனர். இவர்களில் மூவர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளதுடன் காணாமல் போயுள்ள 20 வயதான ஒருவரை தேடும் பணியை பாதுகாப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். இவர்கள் திருகோணமலை சீனக்குடா பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்றும் அனைவரும் 20 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் என்றும் தெரிய வருகின்றது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை திருகோணமலை துறைமுக போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். கருப்பு ஜனவரியை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஊடகவியலாளர்களினால் தீப்பந்தங்களை ஏந்தியவாறு நேற்று மாலை தீப்பந்த போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. ஊடகவியலாளர்கள் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டமை மற்றும் ஊடகவியலாளர்கள் படுகொலை ஆகியவற்றினை குறிக்கும் வகையில் அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்ற கருப்பு ஜனவரியை அனுஷ்டிக்கும் வகையிலேயே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மட்டக்களப்பு ஊடக மையம் மற்றும் மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியம், கிழக்கிலங்கை செய்தியாளர் சங்கம் இணைந்து ஏற்பாடு செய்த இந்த தீப்பந்த போராட்டம் நேற்று மாலை 6 மணியளவில் மட்டக்களப்பு காந்தி பூங்கா முன்பாக உள்ள படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் நினைவுத்தூபி அருகில் இடம்பெற்றது. மட்டக்களப்பு ஊடக மையம் மற்றும் மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியம் ஆகியவற்றின் தலைவர் கிருஷ்ணகுமார் தலைமையில் இடம்பெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது முதலில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்கள் நினைவு தூபியில் மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டதைத் தொடர்ந்து தீப்பந்தம் ஏந்தியவாறு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது பல்வேறு வாசகங்கள் பொறிக்கப்பட்ட பதாதைகளுடன் நீதி கோரிய ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருந்தனர்.
நாட்டின் பல நகரங்களிலும் ஆரோக்கியமற்ற காற்றுடனான வானிலை இன்று முதல் படிப்படியாக குறைவடையும் என்று எதிர்பார்ப்பதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. காற்றின் தரம் குறைந்து வருவதால் நாட்டின் பல பகுதிகளில் பனிமூட்டம் போன்ற நிலை காணப்படுவதாக அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்தியா உள்ளிட்ட பல தெற்காசிய நாடுகளில் காற்று மாசுபாட்டின் அளவு அதிகரித்து வருவதாகவும் தற்போது நிலவுகின்ற வானிலையுடன் அதன் தாக்கம் இலங்கையிலும் ஏற்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை கொழும்பு மற்றும் கொழும்பை அண்மித்த பல பகுதிகளில் வளி மாசுபாடு அதிகரித்துள்ளமையால் நாட்பட்ட சுவாச நோயாளர்கள் நோயிலிருந்து பாதுகாப்பு பெற முகக்கவசங்களை அணியுமாறு கொழும்பு சிறுவர் வைத்தியசாலையின் சிறுவர் நோய் தொடர்பான விசேட வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா வலியுறுத்தியுள்ளார். நேற்று கொழும்பில் இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு மற்றும் கொழும்பை அண்மித்த பல பகுதிகளில் இந்த நாட்களில் வளி மாசு அதிகரித்துள்ளதை காணக்கூடியதாக உள்ளது. இதனால் சிறுவர்களிடையே சுகாதார பிரச்சினைகள் உயர்வடைந்துள்ளன. விசேடமாக மூச்சு திணறல், இருமல், ஆஸ்துமா மற்றும் சுவாச நோய் சார்ந்த வைரஸ் பரவலும் அதிகரித்துள்ளது. நாட்பட்ட சுவாச நோயாளர்களுக்கும் நோய் நிலைமை தீவிரமடையலாம். ஆகையால் அனைவரும் அவதானத்துடன் செயற்படுவது நல்லது. சிறுவர்கள், வயோதிபர்கள் மற்றும் கர்ப்பிணி தாய்மார்களுக்கும் சுவாசிப்பதில் சிரமம் ஏற்படலாம். நாட்பட்ட சுவாச நோயாளர்கள் மற்றும் ஆஸ்துமா நோயாளர்கள் நோயிலிருந்து பாதுகாப்பு பெற முகக்கவசங்களை அணிவது நல்லது. தொடர்ச்சியான இருமல் மற்றும் மூச்சு திணறல் உள்ளவர்கள் எவரேனும் இருப்பின் உடனடியாக அருகிலுள்ள தகுதியான வைத்தியரை நாடுங்கள். அத்தோடு இன்ஃபுளுவென்சா, சிக்கன்குனியா போன்ற வைரஸ் தொற்றுகளும் சமூகத்தில் வெகுவாக பரவி வருகின்றது. பாடசாலை மட்டத்திலான விளையாட்டுப் போட்டிகள் ஆரம்பமாகியுள்ள நிலையில் இந்த காலத்தில் சிறுவர்கள் பல மணி நேரமாக வெளியிடங்களில் நடமாடுவது அதிகரித்துள்ளது. தொடர்ச்சியான இளைப்பு, தடிமன் உள்ளவர்களுக்கும் ஆஸ்துமா போன்ற நோய்கள் ஏற்படலாம். மேலும் வைரஸ் பரவல் காரணமாக நிமோனியா ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. நீண்டகாலம் மாசடைந்த வளியை சுவாசிப்பது நுரையீரல் புற்றுநோய்க்கு வழிவகுக்கும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி முழங்காவில் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முழங்காவில் பகுதியில் வீடு ஒன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த போதைப் பொருட்களுடன் 5 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். கிளிநொச்சி முழங்காவில் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முழங்காவில் பகுதியில் வீடு ஒன்றில் போதைப் பொருட்கள் மறைத்து வைக்கப்பட்டதாக வெளியான தகவலை அடுத்து யாழ்ப்பாணம் போதைப்பொருள் ஒழிப்பினர் கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைவாக நேற்று முன்தினம் வீட்டினை சுற்றி வளைத்த போது போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினர் 5 சந்தேக நபர்களை கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடமிருந்து 40,000 போதைப்பொருள் மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டதுடன் 5 சந்தேக நபர்களையும் கைது செய்து முழங்காவில் போலீசாரிடம் ஒப்படைத்தனர். இந்நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக முழங்காவில் போலீசார் சந்தேக நபர் ஐவரையும் கிளிநொச்சி மாவட்ட நீதிமன்றத்தில் முற்படுத்திய பொழுது எதிர்வரும் 6ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார். மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதியோரத்தில் குருக்கள் மடம் எத்தாலை குளத்தில் இயற்கையாக அமைந்துள்ள பறவைகள் சரணாலயத்தில் வலச பறவைகள் வருகை தந்துள்ளன. இதில் ஆஸ்திரேலியன் ஒயிட் ஐபிஸ் என்ற பறவைகளும் நியூசிலாந்து நாட்டு பறவைகளும் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பறவை இனம் வருடத்தில் டிசம்பர், ஜனவரி மாதங்களில் இந்த சரணாலயத்திற்கு இனப்பெருக்கத்திற்காக வருவதாகவும் ஏப்ரல், மே மாதங்களில் தன் குஞ்சுகளுடன் மீண்டும் உரிய நாடுகளுக்கு திரும்பி செல்வதாகவும் மக்கள் தெரிவிக்கின்றனர். மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு அழகு தருகின்ற குருக்கள் மடம் எத்தாலைக்குளம் பறவைகள் சரணாலயத்தை பாதுகாப்பாக பேணுவதற்கு சம்பந்தப்பட்டவர்கள் முன்வர வேண்டும் என்று அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
சுதந்திரபுரம் பகுதியில் உளவு இயந்திரத்துடன் மோட்டார் சைக்கிள் ஒன்று மோதியதில் குடும்பஸ்தர் ஒருவர் பலியான சம்பவம் ஒன்று நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. புதுக்குடியிருப்பு சுதந்திரபுரம் பகுதியில் காலபோக அறுவடை செய்து நெல் ஏற்றி வந்த உளவு இயந்திரமும் மோட்டார் சைக்கிளும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த குடும்பஸ்தர் சம்பவ இடத்தில் பலியாகியுள்ளார். விபத்தினை ஏற்படுத்திவிட்டு உளவு இயந்திரத்துடன் சாரதி தப்பிச் சென்ற நிலையில் புதுக்குடியிருப்பு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மோட்டார் சைக்கிளில் பயணித்த 36 வயது மதிக்கத்தக்க குடும்பஸ்தர் சம்பவ இடத்தில் பலியானதுடன் இவர் 2 பிள்ளைகளின் தந்தை என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.